நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவ சிவாய நமக மனதனவில் உடந்திருந்த எனக்கு ஒரு மருந்தாக ஒரு உறவாக ஒரு உயிராக அந்த அப்பாவே எனக்கு கிடைத்தார் என்பதை என்னால் வெறும் வார்த்தைகளால் சொல்ல முடியாத விவரிக்க முடியாத ஒன்று எத்தனை வேதனைகள் என் மனதில் எத்தனை சங்கடங்கள் என் மனதில் எத்தனை பிரச்சனைகள் என்னை சூழ்ந்திருக்கும் போது எனக்கு ஆதரவாக கை கொடுத்து தூக்கிவிட்டது என்னுடைய அப்பா எனக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் தேவையில்லாமல் உன் உடமை நிவர்த்தி கொள்ளாதே தேவையில்லாமல் உன் மனசை நிவர்த்திக் கொள்ளாதே நீ உன் வாழ்க்கையில் இப்பொழுது தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் உன்னை எனது கரம் கொண்டு இதுக்கு பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன் என்பதும் எனக்கு தெரியும் அது உனக்கும் புரியும் என்று நான் நினைக்கிறேன் இன்னும் சில நாட்களில் அனைத்துமே மாறப்போகின்றது உன்னுடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகிறது உன்னுடைய மிக பெரிய பணப்பிரச்சனை தீரப்போகிறது உன்னுடைய மிக கஷ்டமான கடன் பிரச்சனை கூட அது முடிய போகிறது அதற்கான நேரத்தையும் காலத்தையும் நீ தொட்டு விட்டாய் தங்கமே நிதானமாக யோசித்து மட்டும் நீ செயல்படு எந்த விஷயத்திலும் நீ அவசரப்படாமல் பொறுமையாக இருக்க வேண்டும் உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே எல்லாமே நன்மைக்கு என்று நீ எடுத்துக்கொள் யார் உன்னை வெறுத்தார்களோ யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சி அடைந்து உன் வாழ்க்கையை செம்மையாக மாற்றி காட்ட வேண்டும் அல்லவா அப்படி இருக்கும்போது நீ எப்பொழுதும் இதே போல சோர்வாக இருந்தால் என்ன அர்த்தம் அவர்களை மேலும் மேலும் உன்னை துன்படுத்ததான் ஆசைப்படுவார்கள் அவர்களுக்கு முன்னால் நீ வாய்விட்டு சிரித்துப்பார் அவர்கள் உன்னை பார்த்து எப்படி இருக்கிறார்கள் என்று நீயே கண்கூடாக பார்க்க போகிறாய் அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய் என்ற க வைராக்கியத்தோடு நீ செயல்பட வேண்டும் கவலைப்படாமல் இரு நான் இருக்கின்றேன் உனக்கு மிகவுமே கொடியது என்ன என்றால் கோபம்தான் அந்த கோபம் உனக்கு வேண்டவே வேண்டாம் உன்னை என் உயிராய் நான் காத்து கொண்டிருக்கின்றேன் சோதனை காலம் என்பது எல்லோருக்கும் வறுத்தான் செய்யும் சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாமல் இருக்க வேண்டும் கலங்காமல் இருக்க வேண்டும் தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் நான் நேசிக்கின்றவர்களை கடிந்து நடத்துகிறேன் இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன் கவலைப்படாதே அப்பா என்னை திட்டுவிட்டாரே மிகவும் வருத்தப்பட வைக்கிறாரே என்று நீ சோர்ந்து போகாதே நான் உன்னை கைவிட்டு விடவே மாட்டேன் நான் உன்னோடு எப்போதுமே இருப்பேன் பயப்படாமல் இரு கலங்காமல் இரு நீ பலம் கொண்டு திடமான மனதோடு நீ எழுந்து வர வேண்டும் உன்னை ஒருபோதும் நான் கைவிட்டு விட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் அச்சாணியாக பதிந்திருக்க வேண்டும் உன்னை விட்டு விலகவே நான் மாட்டேன் என்பதை நீ நம்ப வேண்டும் அப்பா என்னை கைவிட்டு விட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருக்க வேண்டும் அப்போது அந்த கலக்கமானது உன்னுடைய பயமானது உன்னை விட்டு தூர ஓடிவிடும் எது வந்தாலும் நீ கலங்காதே சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் நான் உனக்கு தருவேன் தாதுக்கு தப்பிக்கும் வழிகள் பலவற்றையும் நானே உருவாக்கித் தருகிறேன் பிறகு ஏன் வருத்தம் உனக்கு பின்னால் இருப்பது யார் என்று தெரியாதா தெரிந்தும் இப்படி அமைதியாக இருப்பதற்கு எதற்காக உனக்கு பின்னால் இருப்பது நான் உன்னை என்றும் கைவிட்டு விட மாட்டேன் உன்னை கீழே விழும்படி நான் அமைத்து மாட்டேன் நீ விழும்போது உன்னை தாங்கி பிடிக்கவே உன் பின்னால் நான் இருக்கின்றேன் எதற்கும் நீ பயப்படாத இரு எப்போதும் எல்லாவற்றுக்காகவும் சந்தோஷமாகவே இருக்க பழகிக்கொள் உன்னை எப்பொழுதும் நீ சந்தோஷமாகவே வைத்துக்கொள் நான் உன்னோடு இருப்பதால் நீ அனைத்திலுமே ஜெயிக்கப் போகின்றாய் நான் உனக்கு ஜெயம் தருவேன் கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே அது உன் பூர்வ ஜென்ம கர்மா இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதுபோல கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டுவிடு நான் பார்த்து கொள்கிறேன் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் எப்போதுமே இருப்பேன் உனக்கு எப்போதெல்லாம் என்னை அழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அப்போதெல்லாம் என்னை அழைத்துவிடு உனக்காக நான் ஓடிவருகிறேன் வருகிறேன் அதற்காக நேரம் காலமெல்லாம் நீ பார்க்க வேண்டாம் இரவும் பகலும் எப்பொழுதெல்லாம் நீடம் கிடைக்கின்றதும் எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல அலையும் கடலும் போல கண்ணியும் மொழியும் போல என்னுடன் நான் முழுமையாகவே இணைக்கின்றான் அப்படிப்பட்டவன் எதற்காகவும் எங்கேயும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்னை நீ மனதார அழைத்த பின் நீ அமைதியாக இருக்க வேண்டியது மட்டுமே உன்னுடைய வேலை உன்னுடைய சோகம் உன்னுடைய கண்ணீர் உன் மனவழி உன் மன வேதனை அனைத்தையும் நான் அறிவேன் நீ எதற்கும் கவலைப்படாதே உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் உனக்கு தருகிறேன் நீ எப்போது ஏண்டும் என்று கேட்கின்றாயோ அப்போதே உனக்காக எல்லாவற்றையும் செய்து தர நான் ஆவலாக காத்திருக்கின்றேன் தங்கமி நீ கேட்டது எல்லாம் உடனே கிடைக்க வேண்டும் என்று அவசரப்படாதே பொறுமையாக காத்திரு உனக்கு தர வேண்டிய நேரம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா அப்போது அது சரியாக உன்னிடத்தில் வந்து சேரும் அதுவரை நீ பொறுமை காத்து அமைதியாகத்தான் இருக்க வேண்டும் இந்த உலகில் எதுவுமே யாருக்கும் நிரந்தரமல்ல கஷ்டங்கள் ஆனாலும் சந்தோஷங்கள் ஆனாலும் எல்லாமே வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் போகும் உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நீ நேர்மறையை மட்டுமே உன்னை வெளிப்படுத்தி காட்டிப்பார் நீயும் எதிர்மறையாய் சிந்தித்து விடாதே நான் உனக்கு துணையாக உனக்குள்ளே இருக்கின்றேன் அதனால் உன் மனதில் எப்பொழுதும் நேர்மறையை மட்டுமே நீ வைத்துக்கொள் அப்படி நீ இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் நிச்சயம் அறிந்து அதற்கான தீர்வையும் நான் உனக்கு தருகிறேன் உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றங்கள் துரோகங்கள் வஞ்சகம் ஏழ்மை இன்னும் பல துயரங்களும் நீக்க வேண்டியிருக்கின்றது இந்த அப்பாவி எண்ணி நீ வேண்டிக் சரியா அப்படி நீ வேண்டிக்கொண்டது உன் மனதில் இருப்பது எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து நீ தூக்கம் வராமல் தவித்திருக்கின்றாய் உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் உன்னை கைவிட்டு விட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே எனக்கு இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கின்றாய் என் அன்பு குழந்தையே அனைத்தையும் நான் அறிவேன் வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாகவே உனக்கு இருக்கும் அதை பற்றி சிறு சந்தேகம் கூட உனக்கு வேண்டாம் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பழிக்கும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருந்து காத்து வருவேன் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் உனக்கு நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை மட்டுமே நான் ஏற்றி காமிப்பேன் என் மீது நம்பிக்கை வைத்து மட்டும் செயல்பட்டுப்பார் கவலைப்படாதே எப்பொழுதும் உன் கூட இருப்பது உன்னுடைய அப்பா நானே எல்லாம் நல்லதே நடக்கும் நான் உன் கரும வினையை குறைத்து விட்டேன் உன் கரும வினையும் குறைந்து விட்டது நாளையே எல்லாம் மாறப்போகிறது நீ மனம் கலங்காமல் கேள் சந்தோஷமாகவே கேள் உன் உழைப்பையும் அன்பையும் பிற தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ நீ வருத்தப்படாதே அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கரும வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நான் தான் அவர்களை அனுப்பி வைத்திருக்கின்றேன் அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கரும வினைகள் குறைகிறதே என்று நீ நிம்மதி கொள் எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி நீ மனதில் கவலை கொள்ளாதே நடப்பவையாவும் நன்மைக்கு என்று நம்பிக்கையுன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிச்சல் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே ஆனால் என் வழிகள் அப்படியேதானே இருக்கின்றது எந்த நன்மையும் எனக்கு நடக்கவில்லை என்கிறாயா நீ கொஞ்ச நாள் பொறு உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பழிக்கப் போகிறது நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடி கொண்டிருக்கின்றாய் அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் அது உனக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன் முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய்யன்று எதற்காகவும் அஞ்சாதே என்று ஏனென்றால் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேனே இன்பமும் துன்பமும் நிலையற்றவைதான் அது எல்லோருக்கும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் இன்று இருப்பது நாளை மாறிவிடும் எனவே நீ மனம் கலங்காமல் இரு இன்றைய துன்பத்தை நினைத்து நாளையே இன்பத்தை நீ தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும் அதற்காகத்தான் சொல்கிறேன் உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியான நம்பிக்கையோடு இரு கவலையே படாதே நான் இருக்கின்றேன் என்றும் எங்கெங்கும் எப்போதும் என்றென்றுமே உன்னோடு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருள் முழுவதையும் பெற்றுவிட்டாய் என் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் நீ பெற்றுவிட்டாய் உன்னுடைய பக்தியால் நான் உனக்கு அடிமையாகிவிட்டேன் என் தங்கமே என்னிடத்தில் நீ பக்தி செய்ததால் நீ வருவாய் நிச்சயம் தொண்டு செய்வாய் அதன் மூலம் நான் உன்னிடத்திலேயே நான் ஐக்கியமாகிவிடுவேன் உன்னுடைய வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் நீ என்னிடம் வந்து மற்றவர்களுக்கு நீ தொண்டு செய் எனக்கு தொண்டு செய்ய வேண்டாம் மற்றவர்களுக்கு நீ தொண்டு செய்தால் நான் உன்னிடத்தில் வந்து உனக்கே நான் அடிமையாகி விடுகிறேன் உன்னிடத்திலே நான் இருந்து உனக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் நான் செய்கின்றேன் நீயோ மற்றவர்களுக்கு உதவி செய் உனக்கு தேவையானது எதுவோ அதை நானே தருகின்றேன் நீ அள்ளி அள்ளி கொடு நானும் உனக்கு அள்ளி அள்ளி தருகின்றேன் நான் கொடுப்பதை வைத்து நீ மற்றவர்களுக்கு கொடு உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் நல்ல நல்ல நிகழ்வுகள் நீ கேட்ட சந்தோஷங்கள் மன மகிழ்ச்சிகள் எல்லாமே உனக்கு கிடைக்கும் நீ கேட்ட பண பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரும்போது நீ உன் இரு கைகளையும் தூக்கி அதை வாங்கிக்கொள் நான் தருவது உனக்காக மட்டுமே உன்னுடைய உண்மையான பக்தியால் நீ என்னை வென்றுவிட்டாய் நீ என்னை அடிமையாக்கி விட்டாய் நான் உனக்கு எப்பொழுதும் தொண்டு செய்யவே நான் காத்திருக்கின்றேன் அதுபோல நீயும் தொண்டு செய்து மற்றவர்களின் வாழ்த்துக்களை நீ பெற்றுக்கொள் அதன் மூலம் உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவே மாறும் நான் உன் நல்ல எண்ணத்தில் தான் நான் வைத்திருக்கின்றேன் அதுபோலவே நீயும் செய் உன்னையும் எல்லோரும் போற்றுவார்கள் நன்றாக இருப்பாய் நீ நான் உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன் என்னுடைய வரவால் உன் வேதனைகள் காணாமல் போக போகின்றது உன் பேரும் புகழும் போகின்றது உன் உள்ளம் குளிரும் நல்ல செய்தியோடு நான் வந்திருக்கிறேன் கலங்காமல் கேள் ஏன் சோகம் உனக்கு எதிர்காலத்தை நினைத்து நீ பயப்படுகின்றாயா பொருளாதாரம் முன்னேறவில்லை என்று கவலைப்படுகின்றாயா உனக்கு தேவையான விஷயங்கள் அதாவது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும் அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை உன் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும் கவலை வேண்டாம் நான் உனக்கு துணை இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு நீ செய்து அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் நிச்சயம் மேன்மையில் முடியும் உன் வாழ்க்கை இப்போது என் கையில் இருக்கின்றது அதை நீ நம்ப வேண்டும் உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி காமிக்கின்றேன் உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் நான் வைக்கப் போவதை நீ போகின்றாய் உன் புகழ் உயரும் உன் உள்ளம் குளிரும் அந்த நல்ல நாளை இந்த ஆண்டில் நீ நிச்சயம் காண்பாய் எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்கின்றாய் அல்லவா அந்த எண்ணத்திற்கே எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேரும் நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய் ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்களை நிச்சயம் மாற்றும் உன்னை அனைவரும் அவர்கள் மதிப்பார்கள் கவலையப்படாதே